Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Leo படத்துல விஜய் அவர்களுக்கு மகனா நடிச்ச mathew தாமஸோட குடும்பம் கார் விபத்துல சிக்கியிருக்காங்க. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் வெளியான கும்பலங்கி நைட்ஸ் திரைப்படத்து மூலமா நடிகரா மலையாள சினிமாவுல அறிமுகமானவர் தான் mathew thomas. அதை தொடர்ந்து தண்ணீர் மத்தன் தினங்கள், Anjaam Pathira, Operation Java, Joe and Joe, Christy, Neymar, Family இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள்ல இவர் நடிச்சு பிரபலமான ஒரு இளம் நடிகரும் கூட. இப்படியான நிலையில கடந்த ஆண்டு விஜய் நடிப்புல வெளியான Leo படத்துல அவங்களுக்கு மகனா நடிச்சிருப்பாரு. தொடர்ந்து தனுஷ் இயக்கக்கூடிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படத்திலையும் நடிச்சுக்கிட்டு வராரு. இதற்கிடையில தான் mathew தாமஸோட தந்தை பிஜு, தாய் சூசன், அண்ணன் ஜான், அவங்களோட உறவினர் பீனா டேனியல், அவங்களோட கணவர் சஜு இவங்க எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட உறவினர் ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த உறவினர் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப கார்ல வீடு திரும்பும் போது காரை mathew தாமஸோட அண்ணன் ஜான் தான் ஓட்டி இருக்கிறாங்க. இவங்க சரியா நள்ளிரவு ஒரு மணி அளவுல சாஸ்தா முகல் தேசிய நெடுஞ்சாலையில வந்துகிட்டு இருந்தப்போ திடீரென அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துல சிக்கியிருக்கு. கார் பலத்த சேதமடைஞ்ச நிலையில அதுல பயணிச்ச பீனா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறாங்க. அறுபத்தி ஒரு வயதான அவங்க ஓய்வு பெற்ற ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. மத்த எல்லாரும் பலத்த காயங்களோட மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா விசாரணை நடத்திட்டு வரக்கூடிய போலீசார் விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது காரை ஓட்டிட்டு வந்த ஜான் கிட்ட விசாரணை நடத்தினதுக்கு பின்னாடி தான் முழுமையா நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரசிகர்கள், திரையுலக பிரபலங்கள் அப்படின்னு பலரும் வந்து mathew தாமஸை போன் மூலமா நலம் விசாரிச்சுக்கிட்டு வராங்க. அதே சமயம் காயமடைஞ்சவங்க விரைவில் நலம் பெறணும் அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.